Hi friends, good morning. காலைல ஏஞ்சதுலேருந்தே வேலை இருக்குது. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன் நான். விளாகாக எடுத்திருக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்த. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். காலையிலேயே எங்கள் வீட்டுக்காரர் போகும்போது வெளியிலேயே வந்து கேட் வந்து பூட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு நாலு அஞ்சு மணி அந்த டைமில் வந்து வேலைக்கு போவாங்களா, அதனால் வந்து வெளியிலேயே வந்து பூட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நான் காலைல ஏஞ்சி வந்து திறந்துப்பேன். திறந்துட்டு பார்த்தேன், யாருமே ஏந்திரிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு ஆறு பத்து அந்த மாதிரி இருக்கும், ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக. வெளியே ஃபுல்லாக நேற்று நைட்டு பாப்பா வெளியே விளையாடிட்டு இருந்தாளா, ஃபுல்லாக டஸ்ட்டு குப்பைலாம் இருந்துச்சு. அப்படியே பெருக்கி விட்டுறலாம்னு சொல்லிட்டு பெருக்கி விட்டுட்டேன் நான். பாப்பா தூங்குற நேரத்துலேயே எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன். இன்றைக்கி ரொம்பவே அழுதுட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போனால். நேற்றுலாம் வந்து ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு டே போனா இல்லைங்களா, அவங்க அப்பா நானும் ரெண்டு பேரும் போய் ஸ்கூலில் விட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க தாத்தா தான் போய் ஸ்கூலில் விட போகிறாங்க. அதனால் வந்து ரொம்பவே அழுதா. என்னை கூப்பிட்டா, நடந்து போகணும், வீடெல்லாம் பூட்டிட்டு போகணுமே, நம்ம போயிட்டு வந்து வேலை வேலை வேறு இருக்கும்னு சொல்லிட்டு நான் போகல. அவங்க தாத்தா கூடயே வண்டியில் போயிட்டா. அவங்க அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணா. நேற்று வந்து செடிலாம் வந்து வெட்டி போட்டாங்களா, வெளியே ஃபுல்லாகவே வெட்டிட்டாங்க, கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டாங்க. வேறு எதுனா பூச்செடிலாம் வந்து வாங்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதனால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் வெட்டி போட்டாச்சு. அப்படியே தண்ணிலாம் ஊற்றி விட்டேன். காலையில் ஏஞ்சதும் நான் எப்பயுமே லேட்டாக தான் ஏந்திரிப்பேன். ஒரு eight o'clock, seven thirty, seven o'clock அந்த டைமில் தான் ஏந்திரிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு ஒரு த்ரீ வீக்காகவே வந்து டைமிங் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான்னா நம்ம வந்து லேட்டாக தூங்கி ஏஞ்சா நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து கரெக்டாக தூங்கி எழுந்திரிக்க பழக்கத்தை வந்து கரெக்டாக வந்து நான் டைமிங் வந்து செட் பண்ணிட்டேன். ஆறு மணிக்கு ஏஞ்சேன்னா இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிருவேன். வெளியில் தண்ணி ஊற்ற பார்த்து ஒரு மாதிரி பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து க்ளீனாக இருந்துச்சா, அப்படியே ஜில் ஜில்னு இருந்துச்சு. ஏன்னா வெயில் அடிக்காது இல்லையா. நான் மார்னிங் ஏந்திரிக்க மாட்டேன். இப்போ ஒரு டூ வீக்காகவே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்ச மாதிரி ஃபீலிங் கிடச்சிச்சு எனக்கு. ரொம்பவே நல்லா தூங்குவேன். விட்டேன்னா ஒரு பதினோரு மணிக்கெலாம் நல்லா தூங்கி ஏந்திரிப்பேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து நல்லா மார்னிங்கே ஏந்திரிக்கிறனால கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நேற்று நைட் நேற்று சாயங்காலமே பெருக்கிட்டாங்க இல்லையா, அதனால் தண்ணி மட்டும் ஊற்றி விட்டேன். கொஞ்சம் ஜில்லுன்னு காற்று வரும். அதுவும் வந்து வெயில்லாம் இருக்கிறதுனால ஜில்லுன்னு சூப்பராக காற்று வந்துச்சு. பாப்பா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கா. ஒரு ஒரு வேலையாக முடிக்கணும். ஜாமான் விளக்குற வேலை இருக்குது எனக்கு. நான் எப்படி இந்த பாப்பா ஸ்கூல் போக போகிறான்னு தெரியல. ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டும் நான் என் மைண்டில் அதுதான் ஓடிட்டுருக்கு. ஸ்நாக்ஸ் டப்பா, வாட்டர் பாட்டில் எல்லாமே நேற்று நைட்டே கழுவி வச்சுட்டேன். இருந்தாலும் இப்போ கழுவிட்டு ஒரு டைம் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு தண்ணியெலாம் பிடிச்சி வச்சிடலாம். அவளை குளி குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு தலை சீவி விட்டுட்டு சாப்பாடெலாம் ஊட்டவே டைம் ஆகிடும். ஒம்பது மணிக்கு விட சொல்லியிருக்காங்க. நான் எட்டரைக்கெலாம் நே இன்றைக்கி வந்து எட்டரைக்கெலாம் விடுறதுக்கு வந்து போயிட்டேன். பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து கூட்டுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன் மந்த் வரைக்கும் தான் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த்லாம் வந்து மூணு மணிக்கு கூட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. மூணு மணி வரைக்கும்லாம் என் பொண்ணை விட்டு பிரிஞ்சே இருக்க மாட்டேன் நான். இப்போயே வீட்டில் வந்து நான் மட்டும் எதனா ஒரு வேலை பார்க்க பார்த்து கூட எனக்கு பாப்பா ஞாபகம் சமீரா ஞாபகமாகவே இருக்குது. பாத்ரூம் போனாலும் சரி, பாப்பா துணி கிடக்க பார்த்து, ஸ்நாக்ஸு சாக்லேட்லாம் பார்க்க பார்த்து, நான் ஒண்டியாக எதனா இருந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட்றேன்னா பாப்பா கொடுத்துட்டு சாப்பிடுவேன். பாப்பா இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறேன். அவங்க நேற்று ஸ்கூலில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கொண்டைக்கடலை எடுத்துகிட்டு வந்தாங்களாம். நான் வந்து அவளுக்கு என்ன கொடுத்து அனுப்பிச்சேன்னா ஃப்ரூட்ஸ் அந்த அதான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் இல்லைங்களா, ஜாக் ஃப்ரூட்ஸும் அந்த கிரேப்ஸும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த பலாப்பழமும் கிரேப்ஸும் வந்து பாப்பா கொடுத்து அனுப்பிச்சேன். அந்த விதையை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு கொடுத்து அனுப்பிச்சேன். அது சாப்பிட்டதும் அவங்களுக்கு வந்து முட்டுது முட்டுதுன்னு சொன்னால் வீட்டுக்கு வந்ததும் அம்மா முட்டுச்சுமா, அடைக்குதுன்னா முட்டுதுன்னு சொல்லுவா, தண்ணி குடிச்சம்மான்னா. அது சொல்ல பார்த்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு கேட்டேன். அம்மா அக்கா வந்து கடலை எடுத்துகிட்டு வந்தாங்கம்மா சொன்னாலா. கடலை கொடுமா எனக்கு சொல்லிட்டு சொன்னா. கடலையே அவளுக்கு பிடிக்காது, எப்போ செஞ்சாலும் சாப்பிடவே மாட்டா. அவள் சாப்பிட்றதுக்காகவே வந்து நான் வடை மாதிரி செய்வேன், அடை மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். சுத்தமாக அவளுக்கு பிடிக்காது. இன்னி திடீர்னு வந்து அவங்க ஃப்ரெண்டு யாரோ எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அதனால எனக்கு கடலை கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டா, நேற்றே கேட்டா. அதனால் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து அது குக்கரில் வந்து போட்டுடலாம், தண்ணிலாம் பிடிச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா பாப்பா ஏஞ்சிட்டா என்னால் ஒரு வேலை கூட செய்யவே முடியாது, அப்படியே உக்காந்தே கிடக்கணும். நான் கிச்சன் உள்ளே வந்துட்டாலே அம்மா தூக்குமா, தண்ணி பிடிக்க பார்த்து, தோசை ஊட்ட பார்த்து, எதனா ஒன்று பண்ண பார்த்தனா தூக்குமா தூக்குமான்னு சொல்லுவாளா. விறுவிறுவிறுன்னு வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். நேற்று எங்கள் வீட்டுக்காரர் தானே எனக்கு அவ்வளோ ப்ர எவ்வளோ எனக்கு பெருசாக தெரியல. சப்போஸ் பாப்பா ஏஞ்சிட்டாலும் அவங்க பார்த்துப்பாங்க இல்லையா, அவங்க வச்சுப்பாங்க, நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக கூட ஏந்திரிப்பேன் நான். இப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக இருந்துச்சுன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்ருக்கேன். தண்ணிலாம் பிடிச்சி வச்சிடலாம். கரெக்டாக வந்து ஒம்பது மணிக்கு தண்ணி நின்றும். பாப்பாவை விட்டுட்டு வரங்காட்டி தண்ணி நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு காலையிலே வந்து பிடிச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிட்ருக்கேன்.
குக்கரில் வந்து விசில் வந்து ஒரு மூணு விசில் மட்டும் போட்டு விட்டுறலாம். கடலை வந்து நல்லா வெந்துடும். கடலை வேகிறதுக்கு வந்து ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். எப்போ கடலை வேக வச்சாலும் ஒரு சில டைமில் வந்து சரியாக வேகாது. நம்ம விசில் போட்டாலும் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அது ஏன் இருக்குதுன்னா, அது அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது. பச்சை தண்ணியாக ஊற்றினா வந்து கறி கூட சரி, இப்போ சுடு தண்ணியில் கறி வெந்துட்டதுக்கப்புறம் தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுனா ஒரு மாதிரி நறு நறுன்னு ஆகிடும். அதனால் வந்து நான் இப்போ கடலையை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு ஒரு கொஞ்சோண்டு வந்து டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு நான் எப்பயுமே வேக வைப்பேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் தெரியும் தான் நினைக்கிறேன். எப்போ பண்ணாலும் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வரும். பாப்பா சாப்பிட பார்த்து நல்லா மசிஞ்சு இருந்தால் தானே உள்ளே வந்து போகும்ன்ட்டு அவளுக்கு நல்லா கொழைய வச்சே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் சால்ட்டு போட்டுக்கலாம். அவளுக்கு உப்பு நிறையா இருக்கும், எது சாப்பிட்டாலும் உப்பாக இருக்குது உப்பாக இருக்குதுன்னு சொல்லுவாள். அதனால உப்பு எப்பயுமே கம்மியாகவே யூஸ் பண்ணுவேன் நான். நிறைய பேர் என்னை கேட்டிங்க, அக்கா உங்களுக்கு வாமிட்லாம் வருதாண்டி. எனக்கு வாமிட்லாம் கிடையாது. எனக்கு எப்பயாச்சும் ஒன் டைம் மட்டும் எனக்கு மயக்கம் இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சமாக டீ தூள் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து ஒரு மூணு விசில் ரெண்டு விசில் மட்டும் விட்டுறலாம். டெய்லியும் ஸ்நாக்ஸ் என்னென்ன கொடுக்குறதுனே எனக்கு தெரியல பாப்பாவுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வந்து பாப்பாவுக்கு வந்து வெள்ளரி பிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க, திராட்சை இதெல்லாம் இருக்குது. அவள் யார்கிட்டயாச்சும் இருக்கிற பொருளை பார்த்து தான் வந்து எப்பயுமே ஆசைப்படுறா. அவகிட்ட என்ன இருக்கோ அதை பார்க்க மாட்றா. ஒரு ரைம்ஸ் பார்க்க பார்த்து கூட சரி, அதில் வந்து எதனா ஒரு பசங்க டாய்ஸ் எதனா செம்ம இந்த டாய்ஸ் வாங்கி தரியா, இது வாங்கி தரியா, அது வாங்கி தரியா தான் கேட்குறா. இருக்கிறத வச்சு பண்ண மாட்றா. அடிக்கடி அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன், இப்படி தான் இருக்கணுமா, இருக்கிறத வச்சு வாழணும், அது வேணும் இது வேணும்னு சொல்லக்கூடாது, எல்லாமே இருக்குல்ல இதுவே போதும்ன்ட்டு ஒரு சில டைமில் பார்க்க பாப்பாவுக்கு வந்து நான் சொல்லி தான் கொடுப்பேன். பால் வந்து நேற்று ஃபஸ்ட்டு டே போனா இல்லைங்களா, அப்போ வந்து சுத்தமாக சாப்பிடல. சேமியா தான் செஞ்சு கொடுத்தேன், சாப்பிடவே இல்லை. சாப்பிட்லன்னு சொல்லிட்டு பாலுமே கொடுத்தேன், பாலுமே குடிக்கல. எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா பாப்பா சாப்பிடாமே போகிறாளே, என்ன பண்ணுறது தெரியலேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா வந்து பால் மட்டும் காய்ச்சி பால் டப்பாவில் ஊற்றி மிஸ்கிட்ட போய் கொடுத்துட்டேன். மிஸ் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதுவே கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு கொடுத்துட்டு வர பார்த்து. ஏன்னா பிள்ளைக்கு பசிக்குமே. பதினொன்றரைக்கெலாம் வந்து ஃபஸ்ட் டே வந்து கூப்பிட்டுக்க சொன்னாங்க. மறுநாள் இன்றைக்கி வந்து பன்னெண்டு மணிக்கு போய் கூப்பிடணும் பாப்பாவை. கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். நான் ஃப்ரீயாக இருக்க ஒவ்வொரு டைமும் ஐயோ நம்ம பாப்பா இல்லையே, பின்னாடி பெட்டில் படுத்துகிட்டு இருப்பா, என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பா, கூட்டுக்கிட்டே இருப்பா, இப்போ பாப்பா இல்லையே ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். பால் மட்டும் கொஞ்சம் காய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு, சப்போஸ் தோசை சாப்பிட்லன்னா பால் வந்து கொடுத்துக்கலாம். அதனால் பால் வந்து கொஞ்சம் நேரம் காயட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. கரண்ட் அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுருவேன் நான். இப்போ கரண்ட் அடுப்பு இருக்கிறதுனால மாற்றி மாற்றி போடுவேன். குக்கர் வந்து இந்த இந்த குக்கர் வந்து கரண்ட் அடுப்பில் வைக்கிறது. ஒரு சில கடாயெலாம் வந்து கரண்ட் அடுப்பில் வைக்க முடியாது. அதனால் இது நான் வந்து வாங்க பார்த்து கரண்ட் அடுப்பு வைக்கிறதுன்னு வாங்கலை, சும்மா சாதாரணமாக தான் வாங்கினேன். ஆனால் ரெண்டு குக்கருமே கரண்ட் அடுப்புக்கு வைக்கிறதுக்கு வந்து செட் ஆகிடுச்சி. என்கிட்ட அதிகமாக பொருள் வந்து இருக்காது, இந்த பாத்திரம்லாம் வந்து இருக்காது. இருக்கிறது பார்த்தா ஒரு சில இது தான் இருக்கும். அதிலே வந்து கரண்ட் அடுப்புக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
ஒரு சில விஷயம் அதை நினச்சி கொஞ்சம் நல்லா இருக்குது. சப்போஸ் சிலிண்டர் காலியாகிட்டால் கூட நம்ம வந்து கரண்ட் அடுப்பு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அதனால் இட்லி சட்டிலாம் வாங்கினா இதுக்கப்புறம் கரண்ட் அடுப்புக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் வாங்கணும். நம்மக்கிட்ட வந்து தவலை இருக்குது. தவலையில் வந்து தண்ணி பிடிச்சி வைக்க மாட்டேன். அதில் பிடிச்சி வச்சா வந்து அதிகமாக யூஸே ஆகாது, கம்மியாக தான் வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து பிடிச்சி வச்சுப்பேன். இதோட பன்னெண்டு மணிக்கு வரும், அப்போ பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் மட்டும் வந்து பிடிச்சி வச்சுருவேன். நேற்று வந்து சாப்பாடு மதியானம் மிச்சம் ஆகிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், ரசம் இருந்துச்சு, அதையே வந்து கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டோம். மிச்சம் இருந்த ரச சாதத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சேன். நாளைக்கு எதனா போட்டு சாப்பிட்லாம், குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு வச்சேன். இப்போதைக்கு வந்து குழம்பு செய்கிற மாதிரியே இல்லை. அதனால் வந்து எடுத்து கொட்டிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கீழே போட்டுட்டேன். கீழே போட எனக்கு எதுவுமே மனசே வராது, எதுவுமே வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். சாப்பிட முடியலனாலும் எப்படியாச்சும் சாப்பிட்ருவேன். ஏன்னா எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? நாளைக்கு இந்த சாப்பாடு இல்லாத நாளைக்கு எதனா ஒரு நிலமை வந்துச்சுன்னா இந்த சாப்பாடு கூட நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சிப்பேன். பாப்பா கூட நிறைய டைம் வந்து சாப்பாடு வேணாம் வேஸ்ட் பண்ணுவாள். அவளுக்கு சொல்லுவேன், இந்த சாப்பாடு வந்து இப்போ வேணான்ற, நாளைக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா இந்த சாப்பாடு உனக்கு கிடைக்காம இருக்கும் சொல்லிட்டு பாப்பாவுக்கு இப்பயே நான் ஒரு சில விஷயம் நிறைய சொல்லி தான் கொடுப்பேன். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வளர பார்த்து எல்லாத்தையும் வந்து நம்ம அனுபவிக்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்லி தான் கொடுக்கணும். நம்ம குழந்தை கஷ்டப்படக்கூடாது, நம்ம புள்ள வந்து கஷ்டப்படாத வளர்க்கணும் அப்படிலாம் வந்து நினச்சி நம்ம வளர்க்கவே கூடாது. அப்படி வளர்க்குற பேரண்ட்ஸ் ஒரு சில ஒரு சில டைமில் எதனா ஒரு குழந்தைங்க வளர பார்த்து வந்து எந்த கஷ்டமும் தெரியாமல் வந்து வளரக்கூடாது. அதுக்காக தான் பால் வந்து காய்ச்சினேன் இல்லைங்களா, அது வந்து பொங்கி வர மாதிரி இருந்துச்சு. அதனால் கரண்ட் அடுப்பில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு மாற்றி கரண்ட் அடுப்பில் போட்டுட்டு குக்கர் எடுத்து அந்த இதில் வந்து போட்டுருவேன். இப்போ மாடிக்கு போக போகிறேன். சப்போஸ் பால் பொங்கி ஊறி ஊற்றிடுச்சுன்னா கேஸ் ஆஃப் ஆகிடும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். அதனால் வந்து இங்கே வந்து போட்டுருவேன். எங்கள் மாமனார்லாம் இருக்க பார்த்து சமைக்க பார்த்தோன்னா கிச்சன் உள்ளே நிற்கணும், எங்கேயும் போயிட்டு போயிட்டு வரக்கூடாதெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய டைம் தீஞ்சிலாம் போயிடுமா, அதனால் வந்து சொல்லுவாங்க. எனக்கு சமைக்கலாம் தெரியவே தெரியாது. அப்போ மேரேஜ் ஆன புதுசெல்லாம் ஒன்றுமே எனக்கு சாப்பாடு கூட வடிக்கவே தெரியாது. ஃபேமிலினா என்னது, இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணி எதுவுமே எனக்கு தெரியாது. எங்கள் மாமியார் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, எங்கள் நாத்தனார் கூட நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் மாமியார் உங்கள் நாத்தனார் உங்கள் மாமனார்லாம் வந்து வீடியோவில் போடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் வந்து விருப்பம் இல்லாத டைமில் நான் எப்படி அவங்கள வீடியோவில் காட்ட முடியும்னு தெரில. இன்ன வரைக்கும் சரி அவங்களுக்குலாம் வந்து நான் போடுற வீடியோ தெரியுதா என்னன்னு கூட தெரில. எனக்கு கொஞ்சம் நியூஸ் மட்டும் வந்திருக்கு பார்ப்பாங்கன்ட்டு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் எனக்கு தெரியாது. இப்போ நான் இது வரைக்கும் நான் எதனா ஒன்று சொல்லி இந்த வீடியோ வந்து எங்கள் மாமனாரே வந்து வீடியோ போடக்கூடாது, வீடியோலாம் போடாதன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ அவங்கள எப்படி நான் வீடியோவில் கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியல. கமெண்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். நேற்று சாயங்காலமே பாப்பா துணியெலாம் வந்து துவைச்சி போட்டுட்டேன். ஏன்னா இப்போ பாப்பாவுக்கு வந்து குளிக்க வச்சுட்டு ஒரு ட்ரெஸ் போட்டேன்னா பேக்கில் வந்து ஒரு ட்ரெஸ் வச்சு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ட்ரெஸ் எல்லாமே அழுக்காக இருந்துச்சா, ஒரு மூணு நாள்லேயே உள்ள துணியுமே அழுக்காயிடும். ஏன்னா பாப்பா ஒரு நாளைக்கு நிறைய ஃபேண்ட்டெல்லாம் போடுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா. பேம்பர்ஸ் வந்து நான் பாப்பா பிறந்ததுலேருந்தே வந்து யூஸ் பண்ணவே இல்லை.
அதனால் பேம்பர்ஸ் யூஸ் பண்ணாதனால ஜெட்டி தான் வந்து யூஸ் பண்ணுவோமா. அதனால் டெய்லியுமே வாஷ் பண்ணுற மாரி இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணுற மாரி இருக்கும். கையாலே துவைச்சி போட்டுட்டேன் எல்லாத்தையும். இப்போ வந்து நேற்று நைட்டு சாயங்காலம் துவைச்சி போட்டேன். இப்போ காலையிலேயே வந்து எடுத்துடலாம், காஞ்சிருச்சு. அதனால் எடுத்துட்டேன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து குளிக்க வச்சதை போட்டு விட்டுட்டு பேக்கில் வந்து ஒரு ட்ரெஸ் செட்டு எடுத்து வைக்கணும். துணிலாம் எடுத்துகிட்டு அப்படியே கீழே போயிடலாம். எனக்கு மாடிக்கு வந்தாலே பாப்பா ஞாபகம் தான் வரும். கேட்டு திறக்கிறது தூங்க பார்த்தா அவளுக்கு கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. உடனே வந்து ஏஞ்சி ஒடியாந்து கத்துவான். அதனால் இப்போதைக்கு பாப்பா ஏந்திரிக்கல. ஏன்னா நான் சீக்கிரமாக ஏஞ்சிட்டேன் இல்லைங்களா. ஒரு ஏழு ஏழ்ரைனா வந்து ஏஞ்சி வந்துடுவா கேட்டை திறந்தனா. இப்போ தூங்கிட்டு இருக்காங்க. ஏசி வேறு போட்டு விட்டுட்டு வந்திருக்கேன். நல்லா தூங்குற தூங்குறான்னு சொல்லிட்டு தூ ஏசி போட்டுட்டு வந்துட்டேன். துணியெல்லாம் போட்டுட்டு இப்போ வேறு என்ன வேலை இருந்தால் வந்து ஒன்று ஒன்றா பார்க்கணும். துணி வந்து இப்போ மடித்து வைக்க மாட்டேன். பாப்பா ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் துணி வந்து மடித்து வைப்பேன். இப்போ துணி மடிச்சேன்னா அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து போயிடும். அதனால் அது மடித்து பாப்பா ட்ரெஸ்ஸில், என்னோடய ட்ரெஸ்ஸில், பீரோவில் அங்கே இங்கே வைக்கிற மாதிரி இருக்கும். டைம் வந்து half an hour one hour போயிடும். ஆஃப் அன் ஹவர் போயிடுனே வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தோம்னா நம்ம அந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பால் காய்ச்சி எடுத்து வச்சாச்சு. கொண்டக்கடலையுமே வெந்துருச்சு. இப்போ அதை தண்ணியில் லேசாக அலசிட்டு பாப்பாவோட ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து பேக் பண்ணிட வேண்டியது தான். என்னோடய உடம்புல வந்து எந்த எனர்ஜியுமே இல்லை. ரொம்ப தண்ணி தாகமாக பசியாக வேறு இருக்குது. இப்போ சாப்பிட்டா கூட சாப்பிட்றதுக்கு எனக்கு இப்போது தோசை ஊற்றணும், டைம் ஆகும். அந்த நேரத்தில் பாப்பாவை எழுப்பி குளிக்க வச்சிடலாம் சொல்லிட்டு இப்போதைக்கு சாப்பிட போகிறது கிடையாது. தண்ணி மட்டும் குடிச்சிடலாம் சொல்லிட்டு ஃபேனை போட்டுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டேன். வேர்வையாக ஊற்றுது. காலையில் ஏஞ்ச மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் நம்ம ஏஞ்சாலே சுறுசுறுப்பாக இருப்போம். அதேமாதிரி வந்து நம்ம நல்லா வந்து எப்படி சொல்கிறது, நல்லா வேர்வை நிறைய ஒரு உடம்புல இருக்கிறதுக்கு கெட்ட நீர்லாம் வந்து வெளியில் வந்துடும். எனக்கு காலையில் எழுந்துச்சி நம்ம ஒரு ஒரு வேலையும் பண்ண பார்த்து அவ்வளோ எனர்ஜி நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் மைண்டெல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அதுக்காக தான். இன்னும் டைம்லாம் கிடைச்சா காலைல காலையிலேயே வந்து வாக்கிங் போகலாம், ரன்னிங் போகலாம், ஜாக்கிங்லாம் பண்ணலாம். மாடியிலேயே வந்து இடம் இருக்குது, மாடியிலேயே நடக்கலாம். இருந்தாலும் இப்போ இப்போ வேணாம், வேலை இருக்குது, முடிச்சுட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு நடப்பேன். ஒரு ஈவினிங் மதியானம் ஒர்க் இல்லாத டைமில் எப்போயாச்சும் போய் நடந்துகிட்டு இருப்பேன், அவ்வளோதான். கொண்டக்கடலை வெந்துருச்சு இல்லையா, அது எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். கொஞ்ச நேரம் விசில் மட்டும் அந்த ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வச்சுட்டு போயிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி குடிச்சது தான் கொஞ்சம் தெம்பே வந்திருக்கு. கொண்டக்கடலை பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு, சூப்பராக வந்து வெந்திருந்துச்சு. நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் லேசாக இதில் வந்து டீ தூள் மட்டும் போட்டாலே வந்து போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ தண்ணியில் அலசிட்டு அப்படியே வந்து பாப்பா ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். மிஸ் கிட்ட கேட்டதுக்கு வந்து நான் தான் வந்து சாயங்க மதியானம் பாப்பாவை கூப்பிட்றதுக்கு போனேன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு வேலையெல்லாம் பரபரன்னு சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு பாப்பாவை கூப்பிட்றதுக்கு போனேன். ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு எனக்கு.
ஏன்னா எனக்கு வேலை ஒரு பக்கம் சாப்பாடு வேறு வெந்துட்டுருக்கு, சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. மணி என்ன ஆகுது, பதினொன்று முப்பது கிட்ட ஆயிடுச்சு. போ நடந்து போகிற ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். கேட்லாம் பூட்டிட்டு போகணுமேன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பறக்க பறக்க சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு போனேன். அது ஷார்ட்ஸாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஸ்நாக்ஸ் டப்பாவில் எடுத்து வச்சுட்டேன். ஜாமான்லாம் விளக்கி வச்சிடலாம், கையோடய வ விளக்கி வச்சிடலாம்னு சொல்லிட்டு விளக்கி வச்சுட்டேன். ஏன்னா மதியானம் சமைக்க பார்த்தா அது ஒரு பக்கம் ஜாமான் வந்து சிங்கில் வந்து சேர்ந்துரும். அதனால் காலைல சமைச்ச சமைச்ச ஜாமாவெலாம் வந்து விளக்கி கையோடய விளக்கி வச்சிருவேன். நைட்டுமே ஜாமான் வந்து சேர விட மாட்டேன். சேர விட்டுட்டேன்னா மா மார்னிங் நம்ம கழுவுற மாதிரி வந்துடும். அதனால் அதுக்கும் வந்து டைம் வேஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கிற டைமில் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையை வந்து முடிச்சிருவேன். நான் டைம் வந்து ரொம்பவே சேவ் பண்ணுவேன். நான் கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, பாப்பா தான் ஸ்கூல் போகிறாள்லக்கா நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே என்ன படிக்கிறதுன்னு தெரியல. படிக்கலாம், ஒரு நாள் படிக்கலாம். இன்னமும் வயசு இல்லை எனக்கு, படிக்கிற வயசு இருபத்தஞ்சி வயசு கூட ஆகட்டும். நிறைய பேர் எனக்கு ஏஜ் அதிகமாகுதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஏஜ் அதிகமாகலாம் இல்லை எனக்கு, எனக்கு இருபத்தி மூணு தான் ஆகுது. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து ஏஜ் வந்து இவ்வளோ ஏஜ் இருக்கும்னு நினச்சேன்க்கா அப்படிலாம் சொன்னீங்க. கிடையாது, நான் ரொம்ப சின்ன பொண்ணு தான். ஆனால் பார்க்க தான் அப்படி இருப்பேன். டூ தௌசண்டில் தான் வந்து நான் பிறந்திருப்பேன். இன்னும் ஒரு த்ரீ இயர் கூட ஆகட்டும், பாப்பா ஸ்கூல் நல்லா போட்டோம், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் போனான்னா படிக்கலாம், டிகிரி பண்ணலாம். எங்கள் அக்கா இன்ன வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கா, ஏன்னா டிகிரி பண்ணு, கரஸில் பண்ணு, அது இதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கா. நான் தான் வந்து பண்ணலாம் பண்ணலாம் பொறுமையாக பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இது எறா
வத்தல் வந்து வாங்கிட்டு வந்தாங்களா, பாப்பாவுக்கு வந்து இது பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக மட்டும் வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸ் டப்பாலே வந்து ஓரமாக வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். அவங்க விளையாடுறது இந்த ஸ்நாக்ஸ் டப்பாலேருந்து எல்லாத்துலேயும் வந்து விளையாடுறா. வலையில் வச்சு விளையாடுறது, சீப்பை வச்சு விளையாடுறது. இங்கே நான் பெஞ்சில் வச்சுருக்கிறது எல்லா பொருளுமே அவங்க விளையாடுறதுக்கு தான் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு விளையாடிட்டு தான் இருக்கா. அவங்களுக்கு என்னன்னு தெரியல, எதை பார்த்தாலும் விளையாட்டு பொருள் மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. எங்கள் அம்மா கிட்டே கூட ஃபோன் பேசுறது கிடையாது. பாப்பாவை ஸ்கூல்லாம் அனுப்புறதுனால ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கூ ஃபோன் பேசுகிறதே இல்லை. எங்கள் அம்மா வேறு டெய்லியும் ஃபோன் பண்ணி திட்டுறாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட பேச மாட்டேற, ஒரு பத்து நிமிஷம் கூட பேச மாட்டேறியே, அப்படின்னா தான் உனக்கு வேலை இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேறு திட்டிகிட்டே இருக்காங்க என்ன. எனக்கு அதுதான் யோசித்தேன். சரி நம்ம வேலையெல்லாம் நான் சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட, அம்மா வேலையாக இருக்கம்மா, வேலை முடிச்சதும் பண்ணுறோம், என்ன தான் உனக்கு வேலைன்னு கேட்குறாங்க. அது அதான் நம்ம ஒரு சில டைமில் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ண பார்த்து நம்ம அம்மா ஞாபகம் தான் வரும். நம்மளை வளர்க்குறதுக்கும் நம்ம அம்மா இப்படி தானே கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பொண்ணை வளர்க்கறதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எங்கள் அம்மா மூணு பொண்ணை எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நானும் இப்படி தான் வந்து பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் ஸ்கூலுக்கு பாப்பாவை கூப்பிட போகும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு. காலையில் பாப்பா போனாலே எப்படா பாப்பாவை பார்ப்போம், பாப்பாவுக்கு பிடிச்சது வந்து செஞ்சு வச்சுட்டு அவளுக்கு வந்து இந்த எனக்கு அவளுக்கு எப்படி பிடிக்கும்னா ரைஸ் எதனா வந்து ரைஸ் சாப்பிட மாட்டா, மீன் பிடிக்கும், முட்டை எதனா சாப்பிடுவா, ரொம்ப சாப்பிட மாட்டா, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவா. அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் எதனா செஞ்சு வச்சுட்டு ஸ்கூலில் போய் கூப்பிட போகும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்தேன் நான் கடையில் போய், ஷார்ட்ஸில் வரும் அது பாருங்கள் நீங்கள்.
தூங்கி ஏஞ்சா பாப்பா. அப்போ ஏஞ்ச உடனே அவளுக்கு வாயில் இங்கே லேசாக ரத்தம் வந்துருச்சு போல், உதட்டு கீழே பல்லு கடிச்சிட்டால என்னன்னு தெரியல. எனக்கு அதை பார்த்து ரொம்ப பயந்தே போயிட்டேன், என்னடா பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. ஏன்னா பாப்பா வந்து நம்ம கூட இருக்கிறது கொஞ்ச நேரம் மாதிரி தான் இருக்குது எனக்கு. டெய்லியும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருப்பாள். இப்போ வந்து காலைல ஒரு டூ த்ரீ ஹவர் கிட்ட தான் இருக்குது ஸ்கூலில். ஒரு ஒம்பது மணிக்கு போனான்னா ஒரு மூணு மணி நேரம் தான் இருந்தாலும் எனக்கு அந்த மூணு மணி நேரமே ரொம்ப பெரிய டைமாக தெரியுது. பாப்பா என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது என்னால் ரொம்பவே எனக்கு அவ்வளோ அப்படி இருக்குது எனக்கு.
ப்ரஷ் நல்லா பண்ணு. அந்த மேம் திறந்து விடு.
அப்போ எங்கள் அம்மா என்னை ஸ்கூல் கிளப்ப பார்த்தலாம் அந்தமாரி ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா அம்மாவும் பண்ணியிருப்பாங்க தான். ஒரு ஒரு டைமும் நான் காலையில் ஏந்திரிக்க பார்த்தோம் சரி, ஒரு ஒரு வேலை செய்ய பார்த்தோம் எங்கள் அம்மா ஞாபகம் தான் எனக்கு வருது. இதெல்லாம் வந்து எங்கள் அம்மா பண்ணியிருப்பாங்களா, இதெல்லாம் எங்கள் அம்மா செஞ்சுருப்பாங்களான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எங்கள் அம்மா பார்ப்பாங்க, அதனால தான் இதெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். பாப்பாவுக்கு தேவையான ட்ரெஸ்லாம் வந்து எடுத்தாச்சு. இப்போ குளிக்க வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டா. அவளே தான் வந்து அந்த குட்டி ஜெக் வாங்கினேன் இல்லைங்களா, அதிலே வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். இப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் வந்து பண்ணி விட்டுறலாம். எங்கே போகிறோம் எங்கே போகிறேன்னு கேட்டுட்ருக்கா. ஸ்கூலுன்னு சொன்னால் அழுவா. அதனால் வந்து வீட்டுக்கு அம்மா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேனா, அதனால் ஓ தம்பியை பார்க்க போகிறோமா, சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கா. அதுக்கப்புறம் அம்மா ஸ்கூலுக்கு தானே போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு சில டைமில் சொல்கிறா. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பழகட்டும், ஒரு ஒன் வீக் அப்படி தான் அழுவான்னு சொல்லியிருக்காங்க. மிஸ்ஸே அப்படி தான் சொன்னாங்க. புக்கெலாம் வந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த புக்கெலாம் அவங்களே வாங்கிக்கிட்டாங்க. ஒன் வீக் கழிச்சு வந்து பாப்பா கொடுக்கலாம் புக்கு, இப்போதைக்கு வேணாம் அவங்களுக்கு. அதேமாதிரி கலர் ட்ரெஸ்ஸுமே ஒன் வீக் போட்டோன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப அழுவாங்களாம் ஸ்கூலில், ஏதோ எங்கேயோ கூட்டு போய் விட்ற மாதிரி, ஜெயிலில் எங்கேயோ விட்ற மாரி தோணுமா குழந்தைங்களுக்கு. நானுமே அப்படி தான் வந்து ஸ்கூல் படிக்க பார்த்தோன்னா ரொம்பவே அழுவேன். அப்போல்லாம் எங்கள் அக்கா தான் என்னை ஸ்கூலில் போய் விடுவா. எங்கள் அம்மா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எங்கள் அக்கா என்னை ஸ்கூலில் போய் விட்டுட்டு மதியானம் வந்து கூட்டிகிட்டு வருவாள். எனக்கு அதெல்லாம் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் என்னை ஸ்கூலில் விட்டுட்டு போயிட்டாலே எனக்கு எப்படா எங்கள் அக்கா என்னை வந்து கூப்பிடுவா, நான் எட்டி எட்டி பார்ப்பேன், எப்போ வருவான்னு தெரியலையே, எப்போ நம்ம வீட்டுக்கு போவோம், அம்மா கூட போய் இருக்கணும், அக்கா கூட போய் இருக்கணும், அக்கா தூக்கி வச்சுப்பா, அதெல்லாம் நினைப்பேன் ஸ்கூலுக்கு போனாலே எனக்கு. ஏன்னா நம்ம ஸ்கூலில் வந்து நம்மளை கொஞ்ச மாட்டாங்க இல்லையா, நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ஸ்கூலில் சொல்லுவாங்க. நம்மளை கொஞ்சிக்கிட்டே இருக்க, நம்ம கொஞ்சிக்கிட்டே இருக்க நம்ம ஃபேமிலியில் தானே கொஞ்சுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் வந்து தோணும். அதனால் எப்போ வீட்டுக்கு போவோம், ஸ்கூல்லேருந்துலாம் வந்துட்டேன் நிறைய டைம் நான். எங்கள் அம்மா அடித்து நிறைய டைம் பனிஷ்மெண்ட்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நிறைய விஷயம் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து பாப்பாவை கூ கூப்பிட்றதுக்கு போனேன் இல்லைங்களா, எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ், பாப்பா மூஞ்சி எப்போ பார்ப்பேன் பார்ப்பேன்ட்டு. எங்கள் அக்காவுமே அப்படி தான் என்னை வந்து ஸ்கூலில் கூப்பிட்றதுக்கு வருவாள். அப்போ அவளுக்கும் அந்த மாதிரி ஹாப்பினஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். நான் பாப்பாவை கூப்பிட போகும்போதெல்லாம் எனக்கு அது தோணுச்சு, நம்மளும் ஸ்கூல் படிக்க பார்த்து எங்கள் அக்கா வர பார்த்து அவளும் அந்த மாதிரி நினச்சிருப்பா போலன்னு சொல்லிட்டு நினச்சேன் நான். திடீர்னு எனக்கு அந்த தாட் வந்து தோணுச்சு.
அதனால் அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். எல்லார் லைஃப்லேயும் எல்லார் அம்மாவும் ஃபேமிலி அக்கா எல்லோரும் வந்து அப்படி தான் நம்ம தங்கச்சி நம்ம தம்பி எல்லோரும் வந்து ஸ்கூலில் போய் விட பார்த்து அந்த ஃபீல் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்கு ரெட்டை ஜடை வந்து போட்டு விட்டுட்டேன். நேற்று வச்சு பூ இருக்குது, காஞ்சி போன மாதிரி இருக்குது. அதே வந்து வச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு லேசாக வாடின மாதிரி இருக்குது. நேற்று ஒழுங்காக வைக்கல, அவள் கவரில் போட்டு தான் வச்சேன், வாடின மாதிரி இருக்குது. அதனால் வந்து அதையே வச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு நாளைக்கே அவங்க ஐயா வந்து புது பூவாக வந்து கட்டி வச்சுருவாங்க. பவுட்ரு ஃபுல்லாக வந்து அடித்து விட்டுட்டேன். அவங்க வந்து நான் ஸ்கூலுக்கு கூ கூப்பிட போனதுமே என்னை பார்த்ததும் தேம்பி தேம்பி ஒரு மாதிரி தேம்பி தேம்பி ஏன் லேட்டாக வந்தேன் ஏன் லேட்டாக வந்தேன்னு ஒரு ஒரே கத்து அவங்க. எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒன்றும் இல்லைடா அம்மா லேட்டாலாம் வரல, கரெக்டாக தான் வந்திருக்கேன் சொல்லிட்டு சொன்னேன். கரெக்டாக தான் நான் போனேன். அவங்களுக்கு என்னன்னா நான் சீக்கிரமாக அவளை கூப்பிட்றதுக்கு வரலன்னு அவளுக்கு ஒரு இது போல். சரி நான் இனிமேல் சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த பூ வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சா, அதை வந்து ரெண்டத்தை வந்து மடித்து நல்லா வந்து இந்தமாதிரி சுற்றி விட்டிங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக ஆகிடும். அதனால் இப்படியே வச்சு விட்றலாம்னு சொல்லிட்டு அதை வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, நிறைய கமெண்ட் வருதா, எல்லா கமெண்ட்டுமே படிப்பேன் நான். நல்ல கமெண்ட்லாம் எப்பயுமே நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். பேட் கமெண்ட்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுருவேன். அந்த கமெண்ட் வந்து நான் பெருசாக படிக்கக்கூட மாட்டேன். நல்ல கமெண்ட்டாக பண்ணுறவங்களுக்கு எப்பயுமே வந்து நான் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, பூ வந்து பாப்பாவுக்கு நிறையா வைக்காதீங்கக்கா பேன் வைக்கும்னு சொல்லியிருந்தீங்க. நான் நிறைய வைக்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நேற்று ஃபஸ்ட்டு டே வந்து வச்சாங்க இல்லையா, அது மிச்சம் இருக்குது. காயாமல் பூ வந்து எப்பயுமே தூக்கி போடக்கூடாது, டஸ்ட்பின்லேயும் சரி வெளியிலையும் சரி. அதனால் கொஞ்சமாச்சும் வாடட்டும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு அப்படியே வச்சு விட்டுட்டேன். இது இன்னும் கொஞ்சம் காயணும் இல்லையா, அதனால் வந்து பாப்பாவுக்கு வச்சு விட்டோன்னா மதியானம் வந்து பாப்பாவை கூப்பிட்டு வரப்போ அது நல்லா காஞ்சிரும் பூ. ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களும் பூ வச்சுட்டு போகிறான்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வச்சு விட்டாச்சு. எனக்கு பா எனக்கு எப்பயுமே பூ வந்து கம்மியாக வச்சா தான் பிடிக்கும், நிறையா வச்சா பிடிக்காது. எதனா ஒரு ஃபெஸ்டிவல் டைமில், ஒரு ஃபங்க்ஷன் டைமில், பர்த்டே ஃபங்க்ஷன், பர்த்டேக்கு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா கிராண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா பூ நிறைய வைப்பேன். நான் தான் அதிகமாக பூ ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் வைப்பேன். மற்ற டைம்லலாம் சும்மா கொஞ்சமாக வைப்பேன், அவ்வளோதான். பாப்பாவுக்கு வச்சு விட்டாச்சு. இப்போ வந்து கர்ஷிஃப் எடுத்துகிட்டு இருக்கேன். கர்ஷிஃப் எடுத்து அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து வச்சு விடலாம்னு சொல்லிட்டு எது வந்து போடுறதுன்னு கேட்டுட்ருக்கேன். அவங்க கர்ஷிஃப் கூட அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. நேற்று எங்கள் வீட்டுக்காரர் இருந்ததுனால அவங்க எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. சப்பல்லேருந்து பேண்டுலேருந்து ட்ரெஸ்ஸுலேருந்து கர்ஷிஃப் வரைக்கும் இதுதான் போடணும் அதுதான் போடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி போட்டு விட்டேன். இப்போ அதே மாதிரி அவங்க அப்பா மாதிரி இதுதான் போடணும்னு சொல்கிறான். சரி அதே மாதிரி மேட்சாகவே போட்டு விட்டுட்டேன். ஒரு மத் ஒரு ஒம்பது மணிக்கு அவங்க தாத்தா வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. நான் வந்து போகல. நானும் அவங்க அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அவங்களெலாம் போஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு எனக்கு வந்து அவங்கள வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து விருப்பம் இல்லை. அதனால் நான் போஸ்ட் பண்ண மாட்டேன். அவங்க எங்கள் மாமியார் ஒரு பக்கம் நின்று பாப்பாவை பிடிச்சி ப வண்டியில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நான் ஒரு பக்கம் பேக் வச்சுட்டு நிற்கிறேன். ஒன்றுமே முடியல. அவள் ரொம்ப கோவப்படுறா. அவங்க அப்பா மாரி ரொம்ப கோ கோவம் வருது. அவங்க அப்பாவுக்கு வந்து சுத்தமாக கோவமே வராது. கோவம் மட்டும் வந்துச்சுன்னா அந்த கோவத்தை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து கோவம் வரும்.
இப்போ வந்து ரெடி ஆகிட்டா இல்லையா, ரெடி ஆனதுக்கப்புறம் முட்டை தோசை வந்து மொறு மொறுன்னு போட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தேன். சாப்பிடவே இல்லை, காக்கா தான் சாப்பிட்டுச்சு. பாதி இது வந்து காக்காக்கு போட்டு பாதி இது நான் தான் சாப்பிட்ருப்பேன். ஒரு ரெண்டு வா கிட்ட தான் சாப்பிட்ருப்பா. பால் மட்டும் கேட்டால் பால் மட்டும் கொடுத்தேன். நேற்று பால் சுத்தமாக குடிக்கல, வேணான்ட்டா. ஃபஸ்ட்டு டே தூக்கத்தில் இருந்ததுனால வேணான்னு சொல்லிட்டா. இப்போ கொஞ்சம் சீக்கிரமாக ஏஞ்சி எழுப்பி விட்டதுனால கொஞ்சம் பசி எடுத்திருக்கு போல், அதனால பாலாக வந்து கொடுக்க குடிக்க வச்சுட்டேன். பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் டப்பா வந்து பேக் பண்ணிடலாம். எனக்கு வெறும் ஸ்நாக்ஸ் தான் பாப்பாவுக்கு பேக் பண்ணுற மாரி இருக்குது. தண்ணி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி தான் வைக்கிற மாரி இருக்குது. இதுக்கே வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து நான் ஏஞ்சிக்கிட்டேன். அப்போ இன்னும் லஞ்சு இதெல்லாம் ரெடி பண்ணுறதா இருந்தால் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல. எப்படா பாப்பாவுக்கு லீவ் வரும்ன்ட்டு தோணுது எனக்கு. சாட்டர்டே சண்டே எப்போ வரும், சாட்டர்டே வந்து ஸ்கூல் வைப்பாங்களான்னு தெரியல. அப்போ தானே பாப்பா வீட்டில் இருப்பா, அப்போ தான் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருப்போம்னு சொல்லிட்டு இப்போ தோணுது எனக்கு. ஒவ்வொரு செகண்டும் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் தான் வருது. அப்போ எல்லா பேரண்ட்ஸுமே அப்படி தானே, நம்ம குழந்தைங்களுக்கு எப்போ சாட்டர்டே சண்டே லீவ் வரும், ஃபெஸ்டிவல் எப்போ வரும், எப்போ லீவ் விடுவாங்க, நம்ம வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்கோம்ல. இப்போ எனக்கும் தோணுது. ரெண்டு நாள் தான் ஆகுது பாப்பா ஸ்கூலுக்கு போய், இப்போயே எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இன்னும் ஒரு பிள்ளைலாம் பிறந்துட்டு அந்த ரெண்டு பிள்ளையும் வளர்த்துக்கிட்டு ஸ்கூலில் போய் விட்டுக்கிட்டு சாப்பாடு பேக் பண்ணி கொடுத்துட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் அவ்வளோதான் போல் என் கதை. எனக்கு அது வேறு பயமாக இருக்குது. போக போக சரியாயிடும். ஏன்னா எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகி ஒரு பாப்பாவுக்கு ஒரு த்ரீ இயர் ஆகுது. இவ்வளோ நாளும் பாப்பா வீட்லேயே இருந்தா கொஞ்சம் டைமிங் வந்து அவ்வளோ வேலைலாம் இருக்காது வீட்டில். இப்போ புதுசாக இருக்குது எனக்கு, புதுசாக ஏதோ லைஃப்பில் வந்து நடந்த மாதிரி இருக்குது. அவளுக்கு எல்லாமே பேக் பண்ணிட்டு ட்ரெஸ்ஸு ஒரு செட்டு வச்சுட்டேன். டெய்லியுமே வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்கூல் மிஸ் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, இது எடுத்துகிட்டு வாங்க பாப்பாவுக்கு, இது கொடுத்து அனுப்புங்க, பாப்பா ஆக்டிவிட்டி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க, என்னென்னலாம் பண்ணா எல்லாமே அனுப்புனாங்க. நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, பாப்பா ரொம்ப அழுவுறாளான்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை ரொம்ப அழுவுற மாதிரி இருந்தால் நாங்களே கால் பண்ணி சொல்லுவோம், நீங்கள் வந்து கூட்டுக்கலான்னாங்க. ரொம்பலாம் மற்ற குழந்தைங்க மாதிரி ரொம்ப அடலாம் பிடிக்கல, வரப்பாது கொஞ்சம் அழுதாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க சொல்லிட்டு சொன்னாங்க. அது கேட்டதுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் மனசு தான் ஏதோ ஒரு பக்கம் மட்டும் உறுத்திக்கிட்டே இருக்குது, அது என்னன்னு சரியாக தெரில. அது ஏதோ ஒரு ஃபீலிங் மாதிரி இருக்குது. பாப்பா ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு அவங்க தாத்தா கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இன்னும் அவங்க தாத்தா வரல. நான் இங்கே பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சேன் இல்லையா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் மடித்து வச்சிட்ருக்கேன். இப்போ எனக்கு ரொம்ப பசியாக வேறு இருக்கா, தோசை ஊற்றி சாப்பிட்ணும். எதனா ஒரு ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் மடித்து வச்சுட்டு அப்படியே வந்து தோசை ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். அப்புறம் என்னை பற்றி கேட்டிருந்தீங்க, நான் என்ன ஊருன்னு கேட்டிருந்தீங்க. நான் பாண்டிச்சேரி. நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸில் வந்து மெ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வந்தவாசியான்ட்டு. வந்தவாசி வந்து எங்கள் அப்பாவோட ஊர், எங்கள் ஊர் வந்து எங்கள் அம்மாவோட ஊர் வந்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியில் தான் வந்து அம்மாவோட ஃபேமிலிஸ் எல்லாருமே இருக்காங்க. அப்பாவோட ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து வந்தவாசியில் தான் இருக்காங்க. ஒரு நாள் கண்டிப்பாக நான் அங்கே போவேன். போகணுன்னா வந்து நான் விளாக்லாம் போடுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அங்கே தான் வந்து எங்கள் சொந்த வீடெல்லாம் இருக்குது. சொந்த வீடு வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கு வந்து அம்மா இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. அப்பாக்குன்னு வந்து சொந்த வீடு இருக்குது. அது வந்து எல்லோரும் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கனால எல்லோரும் ஒரே வீட்லேயே இருக்காங்க. அதுதான் என்னோடய ஊர் வந்து பாண்டிச்சேரி. தோசை வந்து ஊற்றிட்டேன் இல்லைங்களா, தோசை சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப பசியாக, ரொம்ப வயிற்றுல வெறும் தண்ணி மட்டும் இருக்கு இல்லையா, டீ காஃபி கூட குடிக்கல. கரெக்டாக எத்தனை மணி, பத்து மணிக்கு சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. பாப்பா போயிட்டு ஒரு ஆஃப் ஒம்போதரைக்கு சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு வந்து ஒரு ஒரு ரெண்டு தோசை, பாப்பா தோசை இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு என் வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.